குரு வாழ்க, குருவே துணை. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை. மெர்க்குரி அஸ்ட்ரோ சார்பாக நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன் பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு 6ஆம் இடமும் 6ஆம் இடத்தில் நின்ற கிரகங்களும் அதில் இருக்கும் சூட்சமங்களும். 6ஆம் இடம் துர்ஸ்தானம், 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த 6ஆம் இடத்துல பொதுவாக என்னென்ன இருக்குது அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது கடன், நோய், வழக்கு. இந்த 3 விஷயத்தான் 6ஆம் இடம் சுட்டி காட்டுது. அதில் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னிராசியை குறிக்கும். அந்த இடத்துல புதன் ஆட்சி உச்சமாக அடையுது. அந்த இடத்துல சுக்கிரன் நீசமடையுது. ஸோ அதனால் இயற்கையாகவே சுக்கிரன் நீசமடைகிற இடம் பொருளாதார நெளிவு ஏற்படும். கடன், நோய், வழக்கு இந்த மூணுமே ஒருத்தரை கீழே இழுக்கக்கூடிய விஷயங்கள். 6ஆம் இடத்துல இருக்கிற பொதுவான விஷயங்கள் வங்கி கடன், சிறு தொழில் செய்கிறது, ஒருத்தர்கிட்ட அடிமையாக இருந்து வேலை செய்கிறத குறிக்கிறது 6ஆம் பாவம். ஒருத்தர்கிட்ட போய் வேலை செஞ்சு அதன் மூலிமா வருமானம் பெற்று தன்னுடைய குடும்பத்தை நடத்துறது 6ஆம் பாவத்தை குறிக்கும். அதனால் ஒரு 80-90% அனைவருக்குமே 6ஆம் பாவம் வேலை செஞ்சிட்ருக்கு. 6ஆம் பாவம் சம்மந்தம் இல்லாமல் ஒரு இடம் போய் வேலை செய்ய முடியாது. பொதுவாக இந்த 6ஆம் பாவத்தில் சுபகரங்கள் இருப்பது நன்மையை தராது. 6ஆம் இடத்துல பாவகரங்கள் இருப்பது நன்மையை தரும். ரெண்டு எந்த கிரகங்கள் இருந்தாலுமே 6ஆம் இடத்தோட வேலையை செஞ்சே தீரும். கடன், நோய், வழக்கு இதை தந்தே தீரும். இதில் அந்த கடன், நோய், வழக்கு இந்த மூணையுமே எதிர்த்து போராடக்கூடிய சக்தி பாவகிரகங்களுக்கு இருக்குது. சுபகிரகங்களுக்கு அந்த வலிமை இல்லை. அதனால் சுபகிரகங்கள் சுத்தமாக இந்த இடத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயும் குறிப்பாக பொருளாதாரத்தை குறிக்கிற குரு சுத்தமாக ஆகாது. ஏன்னா குரு முழுவதுமாக கடனை ஏற்படுத்துவார், குரு முழுவதுமாக நோயை ஏற்படுத்துவார். சுபகிரகங்களான சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இந்த 4 கிரகமே 6ஆம் இடத்துக்கு ஆகாது. சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த 5 கிரகங்களும் 6ஆம் இடத்துல இருக்கிறது நன்மையை தரும். இப்போ ஒருத்தருக்கு 6ஆம் பாவத்திலேயே லக்னாதிபதி இருக்கிறார் அப்படின்னா, அல்லது 6ஆம் பாவத்தில் நிறைய கிரகங்கள் இருக்குது அப்படின்னா, 6ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் அவர் சொந்த ஊரில் பிழைக்கக்கூடாது, சொந்த ஊரை விட்டு வெளியே வந்துடணும்.
சொந்த ஊர்லேருந்து வெளியே போயிட்டாருன்னா வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலம் இந்த மாதிரி வெளியிடங்களுக்கு செல்ல செல்ல அவருடைய பொருளாதாரமும் வாழ்க்கை தரமும் உயரும். உள்ளூரில் இருக்கிற வரைக்கும், சொந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் துன்பங்களும் கஷ்டங்களும் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அவருக்கு வேலை கிடைக்காது. வேலை கிடைத்தாலும் சரியான வருமானம் இருக்காது. இந்த 6ஆம் பாவத்தில் யாருக்கெல்லாம் லக்னாதிபதி இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னா முதல்ல சொந்த ஊரை விட்டு வெளியே போயிடணும். அதே மாதிரி 6ஆம் இடம் வலுத்திருந்ததுன்னா அவங்க சொந்த ஊரை விட்டு வெளியே போயிடணும். வெளியே போக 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 எவ்வளோ தூரம் வெளியே போகிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைப்பதன் மூலிமா நல்லா வருமானத்தை பெற முடியும். 6ஆம் இடங்கிற மறைவு ஸ்தானத்தில் சொந்த ஊரில் இருக்கிற உறவுகளிலிருந்து எவ்வளோ தூரம் மறைஞ்சிருந்து வெளியேறி போகிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடங்கிற மறைவு ஸ்தானம் பொருளாதாரத்திற்கு சிறப்பை தரும். அதே சமயம் உறவுகளை அது பாதிக்கிறது. உறவுகளை மறந்துட்டால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது தந்தையாருடைய கர்மஸ்தானம். 9ஆம் இடத்திற்கு 10ஆம் இடம் 6ஆம் இடம். தந்தையார் செய்ய வேண்டிய, இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கர்மாவை சுட்டி காட்டுறது தான் 6ஆம் இடம். அவர் செய்ய வேண்டிய பெண்டிங் வச்சிருக்கிற karma, அவர் சொசைட்டிலிருந்து வாங்கி அனுபவித்த செயல்களுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய இடம் தான் 6ஆம் இடம். அதனால தான் பிதுர் கடன் அப்படின்னு சொல்கிறோம். முன்னோர்களுக்கு செலுத்த வேண்டிய கடன், நாம் இந்த சமுதாயத்துக்கு செலுத்த வேண்டிய கடன், நம்ம ஜாதகர் இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய சேவை, இதெல்லாமே 6ஆம் பாவத்துக்கு வரும். யாரெல்லாம் வங்கியில் கடன் வாங்கி தொழில் செய்கிறாங்களோ, தனியாரிடமிருந்து கடன் வாங்கி தொழில் செய்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே 6ஆம் பாவம் சிறப்பாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். 6ஆம் இடத்துல ஒரு பாவகிரகங்கள் இருக்குது அப்படின்னா கடுமையான உழைப்பின் மூலியமாக அந்த கர்மாவை, அந்த கடனை அடைக்கிறதுக்கு துரத்திட்டே போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உழைத்தால் காசு வரும், இல்லைன்னா அந்த கடனின் சுமை அதிகரிக்கும். 6ஆம் இடம் வலுத்திருந்ததுன்னா கடனை கட்டுறக்காகவே கடுமையாக உழைத்து ஓட வேண்டியது இருக்கும். மிச்சம் செய்ய முடியாது. கடனுக்காகவே அனைத்து அவருடைய உழைப்பு எல்லாமே போயிட்டுருக்கும். சுபகிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கடுமையாக உழைக்கிற திறனை கொடுக்காது. சுபகிரகங்கள் சுகமாக இருக்கிறதையும் அமைதியாக இருக்கிறதையும் சாத்வீகமாக இருக்கிறதையும் தான் தரும். அதனால் அந்த இடத்துல கடன் வாங்கி செலவு செய்கிறதையும் ஆடம்பரமாக இருந்து செலவு செய்கிறதையும் சுபகிரகங்கள் ஏற்படுத்துறதுனால 6ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் கடன், நோய், வழக்கு அப்படிங்கிறத எதிர்த்து போராட வைக்காது. இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது எந்தவித பேக்ரவுண்டும் இல்லாமல் கடுமையான உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இடம். தன்னுடைய சுய உழைப்பை மட்டும் நம்பி அந்த கடுமையாக உழைச்சி பட்டிருக்கிற கடனை அடைக்கக்கூடிய பாவம் தான் இந்த 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்தை ஏன் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோன்னா, 6ஆம் இடத்துல மறைவாக இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், துர்சக்திகள் ஆட்சி செய்கிற இடமா இருக்கிறனால 6ஆம் இடத்தை துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஒருத்தருடைய ஈகோவை தூண்டுற இடம் 6ஆம் இடம். அதனால் இந்த 7ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமாக 6ஆம் இடம் வர்றதுனால கணவன் மனைவிக்குள்ள ஈகோவை தூண்டி சண்டை சச்சரவை உருவாக்குகிறது. 6ஆம் இடத்துல ஒரு உச்ச கிரகம் இருக்குது அப்படின்னா தந்தையாருடைய karma அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். 6ஆம் இடம் வலுவாக இருக்குதுன்னு அர்த்தம். உச்சமாக இருக்கிற பாவகிரகம் கடன், நோய், வழக்கு இந்த மூணையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றலை தரும். அப்போ அது கூட அது போராடுற சக்தியை தரும். அதே நேரத்தில் 6ஆம் இடத்துல நீச கிரகம் இருக்குது அப்படின்னா போராடுற சக்தி இருக்காது. கடன், நோய், வழக்கை எதிர்த்து அவர்கள் தோல்வி அடைகிறார்கள். எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்காது. அதே நேரத்தில் 6ஆம் இடத்துல ஒரு வக்ரகிரகம் இருக்குது அப்படின்னா அவர் மிகச்சிறந்த அறிவை பெற்றிருப்பார். நிறைந்த யோசனை திறனும் நிறைந்த அறிவையும் பெற்றிருப்பார். ஆனால் அவருக்கு அந்த அறிவினால் பிரயோஜனம் இருக்காது. 6ஆம் இடத்தில் வக்ரகிரகம் இருப்பவர்கள் லக்னாதிபதி 6இல் அமர்ந்து வக்ரமாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவர் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வெளியே நகர்ந்துகிட்டே இருக்கும்போது வெளியூர், வெளிமாநிலம் இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது அவருடைய அறிவு அவருக்கு பயன்படும், பொருளாதாரத்தை உயர்த்திக்க முடியும். இந்த 6ஆம் இடத்தை எப்படி மதிப்பிடலாம் அப்படின்னா மைனஸ் மதிப்பெண்ணு -2, -1, 0, அப்புறம் +1, +2. இந்த +1, +2, +3 அப்படின்னு இருக்கிறது கேந்திரங்கள், திரிகோணங்கள். இந்த -1, -2, -3 அப்படிங்கிற வர்றதை 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை குறிக்கிறது. இப்போது 6ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்குது அப்படின்னா தந்தையாருடைய கடனை கட்டிட்டு கடனெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் புண்ணியத்தை உருவாக்குறது. karma வை கழித்து விட்டு அதுக்கப்புறம் புண்ணியத்தை சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது மைனஸிலிருந்து 0க்கு வந்து அதுக்கப்புறம் ப்ளஸ் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடியது. யாரெல்லாம் இயற்கையாகவே இந்த 6ஆம் பாவத்தினால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா ரிஷபராசிக்கு 6ஆம் இடம் துலாம் rasi. rasi அதிபதி சுக்கிரனே 6ஆம் அதிபதியாக வர்றதுனால இயற்கையாகவே இவர் கடனாளியாக இருப்பார், ஜாதகரே கடனாளியாக இருப்பார். அடுத்தது கடகம். கடகராசிக்கு தனுசு rasi 6ஆம் இடமாக வரும். தனுசு ராசியோட அதிபதி குரு, 9ஆம் அதிபதி மீனத்திற்கு அதிபதியாக வர்றதுனால தந்தையார் பட்ட கடனை அடைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். துலாம் ராசியோட 6ஆம் இடம் மீனம். மீன ராசியோட அதிபதி குரு. இருக்கிற 12 ராசிலேயே துலாம் ராசிக்கு தான் குருவால் எந்த விதமான நன்மையும் இருக்காது. 6ஆம் இடத்தோட அதிக பாதிப்பை தரக்கூடியது துலாம் rasi தான். தனுசு ராசியோட 6ஆம் இடம் ரிஷபம். அந்த இடத்தோட அதிபதி சுக்கிரன். சுக்கிரனும் ரிஷபமும் தனுசு ராசிக்கு கடன் தொந்தரவை ஏற்படுத்தும். மகரத்திற்கு 6ஆம் இடம் மிதுனம்.
அதனுடைய அதிபதி புதன். புதனும் மிதுன ராசியும் கடனை ஏற்படுத்தக்கூடியது. அது ராசியோட 6ஆம் இடம் கடகம். கடகத்தின் அதிபதி சந்திரன். தாயாரால் கடனும் நோயும் தாய் வழி karma வும் அதிகம் இருந்து இந்த கும்பராசியை பாதிச்சிட்ருக்கும். இந்த 6ஆம் இடத்தை தூண்டக்கூடிய கிரக சேர்க்கைகள் அப்படின்னு பார்த்தா, வட்டிக்கு பணம் வாங்கி அதிக வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலையை குருவுடன் சேர்ந்த கேது ஏற்படுத்தும். இடத்தின் மூலிமா வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸு அப்படின்னு அமையிறத செவ்வாய் கேது ஏற்படுத்தும். கல்வி கடன் மூலிமா கடன் ஏற்படுறத புதன் கேது ஏற்படுத்தும். மனைவி மூலியமா பொருளாதார கடன் ஏற்படுறத சுக்கிரன் கேது ஏற்படுத்தும். தொழில் மூலியமா கடன் ஏற்படுறத சனி கேது சுட்டி காட்டும். இந்த 6ஆம் இடத்துலேருந்து எப்படியெல்லாம் மீள்றது அப்படின்னா, 6ஆம் இடங்கிறது துர்ஸ்தானம் அப்படிங்கிறனால 6ஆம் இடத்துல இருக்கிற உக்கர தெய்வங்களை கும்பிடும்போது இந்த கடன், நோய், வழக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து, துர்ஸ்தானத்தால் ஏற்படும் மறைவு ஸ்தானத்தால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி பெற முடியும். உக்கரமான தெய்வங்கள்னால் என்னென்னா, காவல் தெய்வங்களை கும்பிட்டு வரும்போது இந்த 6ஆம் இடம் சரி செய்யக்கூடிய ஆற்றலையும் வலிமையும் இந்த காவல் தெய்வங்கள் தருகின்றன. கால பைரவர், அதே மாதிரி பெண் தெய்வங்களில் காளி, துர்க்கை, பிரத்யங்கரா தேவி இந்த தெய்வங்களை கும்பிடும்போது கடன், நோய், வழக்கு பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி பெற முடியும். இந்த பதிவு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் ஆலோசனையும் வரவேற்கிறோம். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலுமே இந்த கீழே கொடுத்துருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் மூலயமா எங்களை தொடரலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.